சொல்லு. அம்மா.
அம்மா.
ஆ, அப்பா.
அப்பா.
வெரி குட், வெரி குட், நல்லா சொல்கிற. சரி, தாத்தா.
தாத்தா.
ஆ, மாமா.
அம்மா அம்மா.
மாமா.
மாமா.
சூப்பர். அப்புறம் ஆ.
அ ஆ.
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 இ.
இ.
ஈ.
ஈ.
உ. உ சொல்லு.
இ.
ஊ. ஊ.
உ.
ஏ. ஏ.
இ.
ஏ.
ஈ.
ஐ.
ஔ.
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 அக்கு.
கேக்க.
ஆ, குட் குட், நல்லது சொல்லிட்டேன். இப்போ அடுத்தது சொல்லுவோம். பஸ்ஸு சொல்லு. இங்கே பாரு, இங்கே பார்த்து சொல்லு. பஸ்ஸு.
பத்து.
ஆட்டோ.
ஆட்டோ.
மரம்.
மனு.
மரம். ஆ, மரம் மரம். ஆ, இப்படி எல்லாம் தெரியுதா உனக்கு? இந்த இதில் தெரியுதுன்னா தண்ணி.
நன்னி. தண்ணி.
ஆ, சூப்பர். வச்சிருவோமா?